திருச்சி தஞ்சை சாலையில் துவாக்குடியிலிருந்து 14.5 கிலோமீட்டர் சர்வீஸ் சாலை அமைக்க வேண்டும் என கோரி தொடர்ந்து பல்வேறு அரசியல் கட்சிகள், கட்சி சாராத அமைப்புகள் குரல் கொடுத்து வருகின்றன. இதற்கென்று ஒரு கூட்டமைப்பும் உருவாக்கப்பட்டிருக்கிறது. அதன் சார்பில் உயர்நீதிமன்றத்திலே வழக்கு தொடுக்கப்பட்டு உயர்நீதிமன்றமும் அந்த சாலையில் இருபுறமும் சர்வீஸ் சாலை அமைப்பதற்கு உரிய நடவடிக்கைகளை எடுக்க வழிகாட்டுதல் தந்திருக்கிறது. ஆனாலும் அது கிடப்பிலே போடப்பட்டிருப்பது இன்றைக்கு பல்வேறு அமைப்புகளுக்கு ஏமாற்றத்தை தருகிறது. இப்போது இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி அந்த கோரிக்கையை வலியுறுத்தி உண்ணாநிலை அறப்போராட்டமும் நடத்தி கொண்டிருக்கிறது. இந்த போராட்டத்திற்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஆதரவு நல்குகிறது. தமிழ்நாடு அரசு சர்வீஸ் சாலை அமைப்பதற்கு நிலத்தை கையகப்படுத்தி தர வேண்டும் என்பது உயர்நீதிமன்றத்தின் ஆணை. அதன் அடிப்படையில் தமிழ்நாடு அரசும் இந்திய ஒன்றிய அரசும் இந்த சர்வீஸ் சாலை அமைப்பதற்குரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வலியுறுத்துகிறோம்.
கடந்த 4 ஆண்டுகளாக இந்த சர்வீஸ் சாலை அமைப்பதற்கு எந்த விதமான நடவடிக்கை எடுக்காம இந்த தேர்தல் நெருங்கும் காலத்தில் வந்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி வந்து இந்த சர்வீஸ் சாலைக்காக போராட்டம் நடத்துறாங்க. இது சம்பந்தமா உங்க கருத்து?
போன மாதம் இறந்துருக்காங்க 2 பேர். டப்ளின்.
அடிக்கடி பண்ணிட்டு
அடுத்தடுத்து போராட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இது தேர்தலுக்காக நடத்தப்படுகிற ஒரு ஆர்ப்பாட்டம் என்று சுருக்கி பார்க்க தேவையில்லை. தேர்தல் நேரத்திலாவது அழுத்தம் கொடுத்தால் அரசியல் கட்சிகள் கவனம் செலுத்த வாய்ப்பு இருக்கிறது என்று கருதி இருக்கலாம். இதில் உள்நோக்கம் எதுவும் இல்லை. பொது நோக்கத்தின் அடிப்படையில் அனைத்து தரப்பாரும் முன்வைக்கிற கோரிக்கை. எனவே மத்திய மாநில அரசுகள் இதில் மெத்தனம் காட்டாமல் உரிய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். திருச்சிராப்பள்ளி ஒட்டுமொத்த தமிழகத்தின் மையப்பகுதியாக இருக்கிறது. நான்கு புறமும் இருந்தும் சாலைகள் வந்து இணையக்கூடிய ஒரு சந்திப்பாக இருக்கிறது. அதிலும் குறிப்பாக இந்த சாலை போக்குவரத்து நெரிசலுக்கு இடமளிக்கக்கூடிய வகையில் இருப்பதனால் சர்வீஸ் சாலை அமைக்க வேண்டியது மிக மிக இன்றியமையாத தேவையாக இருக்கிறது. எனவே அரசின் கவனத்தை ஈர்ப்பதற்கு இந்த போராட்டம் என்று நான் கருதுகிறேன்.
மாநிலங்களவை தேர்தல் வந்து இப்ப அறிவிச்சிருக்காங்க. 4 பேர் வந்து திமுக சார்பாக போட்டிக்கு சொல்லியிருக்காங்க. ஒருவேளை வந்து காங்கிரஸ் கூட்டணியில் இல்லை என்றால் எப்படி இருக்கும்? விடுதலை சிறுத்தைகள் எதுவும் வந்து ராஜ்யசபா எம்பி எதுவும் கேட்குறீங்க?
காங்கிரஸ் கூட்டணியில்தான் இருக்கும், அதில் எந்த சந்தேகமும் தேவையில்லை. திரு வேணுகோபால் அவர்கள் கூட நேற்று செய்தியாளர்களை சந்திக்கிற போது காங்கிரஸ் திமுக கூட்டணியில்தான் உள்ளது, அதில் குழப்பமில்லை என்ற கருத்தை அழுத்தமாக கூறியிருக்கிறார். ஆகவே திமுக கூட்டணி கட்டுக்கோப்பாகவே இருக்கிறது, கட்டுக்கோப்பாகவே இருந்து தேர்தலை சந்திக்கும்.
மது ஒழிப்பு மாநாடுன்னு சொல்லி நீங்களும் வைகோ அவர்களும் ரெண்டு பேரும் போராட்டம் நடத்தினாங்க. அதுக்கு எந்த விதமான நடவடிக்கையும் இது வரைக்கும் மேற்கொள்ளப்படல ஆளுங்கட்சி சார்பில். அது சம்பந்தமா உங்க கருத்து என்ன? இன்னைக்கு இது சம்பந்தமா ஏதாவது வேற ஏதாவது போராட்டங்கள் நடத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கா விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பாக?
மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு என்பது ஒரு குறிப்பிட்ட கட்சிக்கான கோரிக்கை அல்ல, ஒட்டுமொத்தமான மக்களின் கோரிக்கை. இந்தியா முழுவதும் போதைப்பொருள் புழக்கம் அதிகரித்திருக்கிறது. புள்ளி விவரங்கள் அந்த உண்மையை வெளிப்படுத்துகின்றன. தமிழ்நாட்டில் மதுக்கடைகளை அடுத்தடுத்து படிப்படியாக குறைத்து மூட வேண்டும், இறுதியாக அதை மூட வேண்டும் என்கிற கோரிக்கை நாங்கள் மாநாட்டிலே வலியுறுத்தி இருக்கிறோம். அந்த நிலைப்பாட்டில் இன்னும் அதே நிலைப்பாட்டில் தான் இருக்கிறோம். அது தொடர்பாக எந்த முன்னேற்றமும் இல்லை என்பது கவலை அளிக்கிறது. மறுபடியும் நான் ஆளும் கட்சியான திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு இந்த கோரிக்கையை நினைவூட்டுகிறேன். இளைய தலைமுறையினரை பாதுகாக்க வேண்டும், தமிழ் சமூகத்தை பாதுகாக்க வேண்டும். எனவே மது மற்றும் போதைப்பொருள் புழக்கத்தை கட்டுப்படுத்துவதற்கும் முற்றாக ஒழிப்பதற்கும் தீவிரமான நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு அரசு முன்வர வேண்டும். திமுகவும் தனது தேர்தல் அறிக்கையிலே இதை அறிவிக்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுக்கிறேன்.
சார், தமிழக 1.41 லட்சம் வந்து கோடி வந்து ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க மகளிர் சுய உதவி. ஆனால் தமிழகத்தில் தான் ரீபேமெண்ட் கடன் வாங்கினவங்க செலுத்தாத அதிகம் உள்ளது வந்து தமிழ்நாடு தான். மகளிர் சுய உதவி கடன் வாங்கிட்டு திருப்பி செலுத்தாத முதல் மாநிலம் தமிழகம் தான். ஆனால் இப்போ 1.41 லட்சம் ரூபா மகளிர் சுய உதவி கொடுத்துருக்காங்க. அதை பார்க்கணும்.
மகளிர் சுய குழுக்கா அல்லது மகளிர் உரிமை தொகையை சொல்றீங்களா?
இல்லை, மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு 1.41 லட்சம் ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க.
கிராம வாரியா.
ஆனால் 1.41 லட்சம் கோடி.
1,41,00,000 கோடி. சரி.
ஆனா திருப்பி தமிழகம் தான் இந்தியாவிலே தமிழகம் தான் அந்த மாதிரி மகளிர் சுய உதவி ரீபேமெண்ட்டே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
செலுத்தாமல்ல முதலீடுங்கிறாங்க.
கொடுக்க வேண்டாம்னு சொல்றீங்களா?
கொடுக்க வேணாம்னு சொல்ல, கொடுத்தது ரைட்டு தான்.
மக்கள் கட்டலங்கிறாரு.
ஆனால் திருப்பி வாங்கணும்ல, கொடுத்ததை வாங்கணும்.
கொடுத்த பணமே திருப்பி வரல. அப்புறம் திருப்பி 1,46,000 கோடி கொடுக்கறதுக்காக வேண்டி பிளான் பண்ணிட்டு இருக்கீங்க. பழைய அமௌண்ட்டே வரல, புது அமௌண்ட் ஏன் வரல? பழைய புது அமௌண்ட் கொடுக்க சொல்லி சொல்றீங்க, ஆனால் பழைய அமௌண்ட்டே வராத போது திருப்பியும் கொடுக்க சொல்றீங்களே, இது எந்த விதத்துல சரி வரும்? நம்ம கடன் தொகையை அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது அப்படின்னு கேட்கிறாங்க.
பொதுமக்களுடைய கேள்வி அது, நீங்க கேட்குறீங்களா?
ஆமா, பொதுமக்களுக்கு சார்பாக
பொதுமக்கள் வந்து மேலும் கடன் தானே கேட்பாங்க. மகளிர்
இல்லை சார், ரீபேமெண்ட் வந்து கடன் வாங்கினா அது ரீபேமெண்ட்டுங்கிறது பக்காவாக இருக்கணும். எதுவுமே இல்லை. ரீபேமெண்ட்டே இல்லாதப்ப திருப்பி திருப்பி கடன் கொடுக்குறேன், எதுக்காக?
இல்ல, கடன் வாங்குறவங்க மகளிர் சுய உதவி குழு தானே. இப்ப அவங்க வேண்டான்னு சொல்றாங்களா?
முதலீடு
நீங்க கேட்கறபடி பார்த்தா
வேணான்னு சொல்லலை சார், அவங்களுக்கு கொடுக்குறாங்க.
தமிழக அரசு
அது நல்லது தானே. இப்ப அவங்க
திருப்பி திருப்பி கடன் கொடுக்குறாங்கிறதான் கேள்வி.
இல்ல, அவங்களுக்கான தேவை இருக்கு, அவங்க வாங்குறாங்க.
வாங்கின கடனை திருப்பி கொடுக்குறாங்க.
இப்ப நீங்க என்ன சொல்ல வர்றீங்க? அந்த மகளிருக்கு
பழைய அமௌண்ட்டே கொடுக்காத போது திருப்பி கொடுக்குறீங்களே, அது எந்த விதத்துல திருப்பி வரும் அப்படின்னு கேள்வி.
பழைய அமௌண்ட் இல்லை சார். அந்த சுமையில அடுத்தவங்க மேலே தான் நிற்கும். கடன் தரல
இல்ல, அதை பற்றி அரசு தானே கவலை பண்ணு, நீங்க ஏன் கவலைப்படுறீங்க?
கடன் தொகை அதிகரிச்சு போகும்போது பொதுமக்கள் தானே பாதிக்கும்.
நம்மளுடைய வரி எல்லாம் தானே சார் ஏறுது, அதனாலதான் கவலைப்படுறோம்.
இல்ல இல்ல, மகளிர் வந்து தேவை இருக்கிறதுனால கடன் வாங்குறாங்க, அரசு அது உதவி செய்யறாங்க. அது நம்ம
அந்த கடனை அடைக்காம திருப்பி அடுத்த கடன் கொடுக்குறேன்னு சொல்றீங்களே, அது எந்த விதத்துல சரின்னு கேட்கிறாங்க.
யாரு கேட்கறது?
பொதுவாக பொதுவாக இல்ல பொதுமக்கள்.
மகளிர் சுய உதவி கேட்கறாங்களா?
சுய உதவி குழுல பணம் வாங்காத பொதுமக்கள் கேட்கிறாங்க.
அப்படி சொல்லுங்க. எப்படியா இருந்தாலும் மகளிரை மேம்படுத்த வேண்டும் அப்படிங்கிறதுக்கு தான் மகளிர் சுய உதவி குழுக்கள் உருவாக்கப்பட்டிருக்கின்றன. அவர்கள் திருப்பி செலுத்தாவிட்டாலும் கூட அவர்களுக்கு மேலும் தேவைப்படுவதை உணர்ந்து அரசு இந்த உதவியை செய்கிறது. இது நல்லெண்ணத்தின் அடிப்படையில் தான் செய்கிறது. திரும்ப பெறுவதற்கு அரசு உரிய நடவடிக்கை எடுக்கும். பெரிய பெரிய விஜய் மல்லையா போன்ற பெரிய பெரிய தொழிலதிபர்களுக்கு, கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு பல்லாயிரம் கோடி நிதியை கொடுத்து அதை தள்ளுபடி செய்திருக்கிறது இந்திய அரசு. அவர்கள் எல்லாம் நாட்டை விட்டு வெளியேறி இருக்கிறார்கள். பல லட்சம் கோடி வங்கிகளுக்கு அவர்கள் திருப்பி செலுத்த வேண்டியிருக்கிறது. அதை பற்றியெல்லாம் இந்த நாடு கவலைப்படவில்லை. மகளிர் சுய உதவி குழுவுக்கு தருகிற இந்த பணத்தால் நாடு என்ன பெரிய நட்டத்தை சந்தித்து விடப் போகிறது என்று நான் கருதுகிறேன்.
சார், திமுக கூட்டணியில நிபந்தனையற்ற ஆதரவுன்னு சொல்லி நேற்று வைகோ சொல்லியிருக்காரு. நீங்க எப்படி கூட்டணி நிபந்தனையற்ற ஆதரவா இல்ல சீட்டாலேயே பார்க்க போறீங்களா?
இந்த கேள்விக்கே இடமில்லை. நாங்கள் ஒரு கூட்டணியை உருவாக்குவதிலும் அந்த கூட்டணியை பாதுகாப்பதிலும் அக்கறையோடு இருக்கிறோம். ஆகவே அந்த கூட்டணி எந்த வகையிலும் பாதிப்படைந்துவிடக் கூடாது என்கிற பொறுப்புணர்வில் இருக்கிற விடுதலை சிறுத்தைகள் கட்சி இந்த கேள்விக்கு இடமில்லை என்று கருதுகிறது.
மணிசங்கர் ஐயர் வந்து தமிழ்நாடு முதலமைச்சரை இந்தியா கூட்டணியோட ஒருங்கிணைப்பாளரா தேர்வு செய்யணும்னு 2 நாளுக்கு முன்ன சொல்லியிருக்காரு. எப்படி பாருங்க
ஒரு நல்ல கோரிக்கை. அவர் முன்மொழிந்ததை நான் வழிமொழிகிறேன்.
இல்ல, காங்கிரஸ் வெளியே போயிடுச்சா இந்தியா கூட்டணியே இல்லையா?
காங்கிரஸ் ஏன் வெளியே போகணும்னு நீங்க விரும்புறீங்க?
இல்ல, அங்கதானே பிரச்சனை.
சார்? நாங்க விரும்பணும் இல்ல, ஆல்ரெடி வந்து அவங்க என்ன பேச்சுவார்த்தைக்கு அவங்களும் கூப்பிடல.
இல்லைங்க, அது தேர்தல் நேரத்தில் கூட்டணி கட்சிகளுக்கு இடையில ஏற்படக்கூடிய சலசலப்பு. இது எல்லா கூட்டணியிலும் ஏற்படும். திமுக கூட்டணியில காங்கிரஸ் வந்து ஒரு பவர் ஷேர் கேட்கறாங்க. அது கொடுக்கறதா கொடுக்க முடியுமா கொடுக்க முடியாதாங்கிறத நெகோசியேஷன்ல தான் முடிவாகும். இப்படி கேட்கறதுனாலே ஒரு கூட்டணி உடைஞ்சிராது. அவங்க கேட்கறதுக்கு கூட்டணி கட்சிங்கிற ஒரு உரிமையோட கேட்கறாங்க. நான் உங்க கூட்டணியில தான் இருக்கிறோம், உங்களுக்கான வெற்றிக்காக நாங்களும் பாடுபடுறோம், காலங்காலமா உங்களுக்கு நாங்கள் உழைச்சிருக்கிறோம், அதனால எங்களுக்கு இந்த முறை வந்து அதிகாரத்தில் ஒரு பகிர்வு கொடுங்க அப்படின்னு கேட்கறாங்க. இதுல என்ன தப்பு இருக்குது? அது ஒன்றும் தப்பு கிடையாது. தமிழ்நாட்டு அரசியலுக்கு அது பொருந்தி வராது அப்படின்னு அவர் முதல்வர் சொல்லியிருக்கிறாருன்னா அதுக்கு அடுத்த கட்டமா நெகோசியேஷன்ல அது முடிவாகும். அது என்ன எப்படி பொருந்தி வராதுன்னு அவர் சொல்றாருங்கிறத அவங்க பேச்சுவார்த்தையில விளக்குவாங்க. இல்ல இல்ல அது பொருத்தமா இருக்கும் எங்களுக்கு கொடுங்கன்னு சொல்லி மறுபடியும் அவங்க அழுத்தம் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதனால ஒரு கூட்டணி உடையாது.
இல்ல,
கட்டாயமாக திமுக கூட்டணியில் தான் காங்கிரஸ் இருக்கும். இந்த கூட்டணியில் எந்த பாதிப்பும் ஏற்படாது.
இந்த முறை நீங்க அதுக்கு வாய்ப்பு இல்ல, கூட்டணி அது ஆட்சி
மகளிர் உரிமை தொகை
அது எங்க நிலைப்பாடு?
பங்குல
அது எங்க நிலைப்பாடு? நாங்க ஒரு ஸ்டாண்ட் எடுத்திருக்கிறோம், காங்கிரஸ் வேற ஒரு ஸ்டாண்ட் எடுத்திருக்குது. எங்களை மாதிரியே காங்கிரஸ் ஒரு நிலைப்பாட்டை எடுக்கணுங்கிறது ஒன்றும் கட்டாயம் கிடையாது. அல்லது காங்கிரஸ் சொல்ற மாதிரி நாங்க வந்து அவங்கள பின்பற்றி இல்ல எல்லாரும் சேர்ந்து ஒரு அழுத்தம் கொடுப்போம் அப்படின்னு முடிவெடுக்க வேண்டிய நிலையிலும் நாங்க இல்லை. நாங்க தெளிவா இருக்கிறோம். எங்களுக்குரிய கோரிக்கை என்னவோ அந்த கோரிக்கையை வந்து பேச்சுவார்த்தையின் போது நாங்க முன்வைப்போம். அதே நேரத்தில் இந்த கூட்டணியை உருவாக்குவதிலும் எங்களுக்கு ஒரு ஈடுபாடு இருந்திருக்கு, ஒரு பங்கு இருக்கிறது. அதை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பும் எங்களுக்கு இருக்கிறது. எனவே நாங்கள் வந்து இன்னைக்கு எவ்வளவு இடம் கூடுதலாக இன்னொரு அணியில கிடைக்குமா அப்படிங்கிற மாதிரி நாங்கள் எதிர்பார்த்து வெளியேற வேண்டிய அவசியம் இல்லை. இந்த கூட்டணியில தான் நீடிப்போம். இந்த கூட்டணியில் எங்களுக்கான கோரிக்கை என்னவோ அதை உரிமையோடு கேட்போம்.
இல்ல சார், அதிமுக கூட்டணி வந்து ரொம்ப மோசமா இருக்குது, பல பிரச்சனைகள் இருக்குலாம் சொல்லிட்டு இருந்தீங்க.
எத்தனை இடங்கள் கேட்கறதா இருக்கீங்க சார்?
இப்ப 13 கட்சி இருக்கு உங்க கூட்டணியில. முதல் கட்சி பேச்சுவார்த்தையில இவ்வளவு பிரச்சனை வரப்ப இன்னும் 10 பேர் இருக்கீங்க, என்ன?
இன்னும் பேச்சுவார்த்தையை தொடங்கலையே,
இல்ல அதான் சொல்ல, தொடங்காதப்ப இவ்வளவு பிரச்சனை ஆரம்பிச்சிருச்சு.
ஒரு பிரச்சனையும் இல்லையே, ஒரு பிரச்சனையுமே இல்லையே.
இன்னும் உங்களுடைய சீட்ஸ் அதிகமா இருக்கு.
பிரச்சனை இல்லாத கூட்டணி திமுக தலைமையிலான கூட்டணி தான்.
சாப்பிட்ட வாங்காக கொடுத்ததை வாங்கிட்டு போன்ற மாதிரி ஆயிடாதா?
அதெல்லாம் நாங்க நெகோசியேஷன்ல முடிவு பண்ணுவோம்.
ஏன்னா பிரச்சாரத்திற்கு நேரமும் கிடையாது சார்.
அதை பத்தி நீங்க ஏன் கவலைப்படுறீங்க? நெகோசியேஷன்ல நாங்க முடிவு பண்ணுவோம். ஒரு மணி நேரம் கூட முடிவாகும்.
எவ்வளவு சீட்டு கேட்கற மாதிரி சார்?
அது கேட்டுட்டு உங்களுக்கு சொல்றேன்.
சார், கரூர் செய்தியாளர் தாக்கப்பட்டாங்களா சார்?
யாரு?
கரூர் செய்தியாளர் தாக்கப்பட்டாங்க, 2 பேர் தாக்கப்பட்டாங்க. அதுல வந்து அவங்க மேலே கேஸ் போட்டுருக்காங்க. அது வந்து இன்னும் வந்து ஒரு சரியான ஒரு பதில் இல்லை. ஆக்சுவலாக அவங்களோட எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே இன்னும் அங்கே தான் இருக்கு.
இல்ல, அப்பவே நாங்க அதை கண்டிச்சிருக்கிறோம். சம்பந்தப்பட்ட அந்த எம்எல்ஏ உட்பட யாரா இருந்தாலும் அவர்கள் மீது சட்டப்பூர்வமான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம்.